முன்பு அம்மனின் அருளால் கோவையில் நடைபெற்ற ஒரு அதிசயமான சம்பவம். கோவையில் இரண்டு சகோதரர்கள் நகை தொழில் செய்து வந்தனர். அவர்கள் செய்து வந்த தொழிலில் பல குழப்பங்கள், பல பிரச்சனைகள், அதனுடன் கடன் தொல்லைகளும் அதிகரிக்க ஆரம்பித்தது. அவர்களின் குடும்பம் அடுத்து என்ன செய்வது, இந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி மீண்டு வருவது என குழம்பிய நிலையில் இருந்தனர். அந்த நேரத்தில் கால பைரவியின் சத்ரு சம்ஹார பூஜையைப் பற்றி கேள்விப்பட்டு அதில் கலந்து கொண்டனர். சகோதரர்கள் இருவரும் கோவையின் ஒரு புறநகர் பகுதியில் ஒரு நகைக்கடை திறப்பதற்கு திட்டமிட்டிருந்தனர். தங்கள் விருப்பத்தை பாபுஜி சாமிகளிடம் பகிர்ந்து கொண்டனர். செவ்வாய்க்கிழமை புதிய கடையை திறந்து தொழில் தொடங்கலாம் என்று பாபுஜி சுவாமிகள் அருள்வாக்கு கூறினார்கள். பொதுவாக தொழில் தொடங்குபவர்கள் நல்ல நாளாய் பார்த்துதான் தொடங்குவார்கள். ஆனால் பாபுஜி சுவாமிகள் ஒரு செவ்வாய்க்கிழமையை குறிப்பிட்டிருந்தார். சித்தர் வாக்கு சிவன் வாக்கு, குருவின் வாக்கு என்றும் பொய்க்காது என்ற தீவிர நம்பிக்கையில் செவ்வாய்க்கிழமை அன்றே தங்களது புதிய நகைக்கடையை திறந்தனர். ஆரம்பத்தில் வியாபாரம் சுமாராகத்தான் இருந்திருக்கிறது. மீண்டும் சுவாமியை சந்தித்து வியாபாரம் அமோகமாக நடைபெறுவதற்கு வழிகாட்டும்படி கேட்டார்கள். அவர்களுக்கு எலுமிச்சம் கனியை மந்திரித்துக் கொடுத்த பாபுஜி சுவாமிகள் செவ்வாய்க்கிழமை தோறும் இங்கு வந்து பூஜையில் கலந்து கொள்ளுமாறு கூறினார். நகைக்கடை நடத்தி வந்த இருவரும் பாபுஜி சுவாமிகள் கூறியதை அப்படியே பின்பற்றினார்கள். சில நாட்களில் அம்மனின் அருளால் வியாபாரம் சூடுபிடிக்கத் தொடங்கியது. இன்று கோவையில் நான்கு இடங்களில் இவர்களது நகைக்கடை வெற்றிகரமாக நடந்து வருகிறது.
நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறோங்க. என் பேர் லக்ஷ்மி நாராயணன். நானும் எங்கள் அண்ணனும் நகைப்பட்டறை வச்சுருந்தோம். தொழில் முன்னேற்றத்துக்கு காரணமாக பாபுஜி சாமி பார்த்தோம். அவர் துர்கா பூஜை, அப்புறம் ஐஸ்வர்ய பூஜை எல்லாம் வீட்டில் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதன் முன்னேற்றத்தின் காரணமாக நகைக்கடை ஓப்பன் பண்ணணும். அதுக்கு அது செவ்வாய்க்கிழமை ஓப்பன் பண்ணணும் முக்கியமாக. அந்த செவ்வாய்க்கிழமை போ செவ்வாய்க்கிழமை கடை யாரும் அதிகமாக ஓப்பன் பண்ண மாட்டாங்க. சாமி மேலே நம்பிக்கை வச்சு செவ்வாய்க்கிழமை ஓப்பன் பண்ணணும். அது இன்னும் மென்மேலும் வளர்ச்சி கொடுத்து இன்னொரு கடை வச்சோம். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணாவும் ஒரு கடை வச்சார், அவரும் இன்னொரு கடை வச்சிட்டாரு. மொத்தம் நாலு கடை பக்கம் வச்சுருக்குறோம். சாமிஜி குரு வாக்கின் படி நடந்ததுனால முன்னேற்றம் நல்லா இருக்குது. சீரும் சிறப்புமாக வா இருக்கிறோம். பிகே புத்தூரில் ஒரு கடையும், கோரை ஆஃபீஸில் ஒரு கடையும், மலுமிச்சம்பட்டி அப்புறம் கிணத்துக்கடவுலேயும் ஒரு கடை வச்சுருக்கோம். மொத்தம் நாலு கடை வச்சுருக்கோம். காளி பூஜை வந்து கலந்துக்கிறோம். நல்லா சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தோடு நல்லாயிருக்கும்.